வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம பேச போகிற ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னா, பொதுவாக வந்து பாருங்கள், இந்த குலதெய்வ மண்ணை வீட்டுக்கு கொண்டு வந்து வழிபட்டால் நல்லதாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அது வந்து பாருங்கள் நல்லது. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா சமூக வலைத்தளத்திலே போடுவோம், ஐயோ அந்த மாதிரி மண்ணை கொண்டு வந்து வழிபாடு பண்ணால் அவங்க குடும்பம் மண்ணோட மண்ணாக போயிடும், பெருசாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆபத்தான வழிபாடு இது அப்படின்னு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஒரு கருத்துக்களை பதிவிட்டிருப்பாங்க. இதை வச்சு தான் நிறைய பேர் கேட்குறாங்க, அந்த கருத்தையும் போட்டு கேட்குறாங்க. எது உண்மை இதில் அப்படின்னு கேட்டால், இந்த பிடிமண் வழிபாடு அப்படின்றது தாராளமாக பண்ணலாமா, அது வந்து எந்த விதத்துலையும் தப்பு இல்லை. மண்ணை வழிபாடு பண்ணுவோம் நம்ம கெட்டு போயிடும் அப்படின்ற எந்த விதமான ஒரு அர்த்தமும் அதில் இல்லை, எந்த விதமான தாத்பரியமும் இல்லை. பொதுவாக இப்போ இந்த குலதெய்வ வழிபாடு அப்படின்னாலே நம்ம பார்த்துருப்போம். இப்போ நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் பாட்டிலாம் வந்து குலதெய்வ கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மொதல் வார்த்தை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஐயா எங்கள் குலத்தை காக்க வந்த தெய்வமே, எங்கள் குலதெய்வமே, என் குடும்பத்தை காத்து ரட்சி, இந்த வார்த்தை தான் சொல்லுவாங்க. அப்போ குலதெய்வம் அப்படின்னாலே குலத்தை காக்க வந்த தெய்வம் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. அது ஆண் தெய்வமா பெண் தெய்வமா, சிறுந்தெய்வமா பெருந்தெய்வமா, எல்லையில் இருக்க தெய்வமா காவ தெய்வமா, இல்லை பெரிய கோயிலில் வீட்டு இருக்க தெய்வமா, அதெல்லாம் கிடையாது. இல்லை என் குடும்பத்திலே வாழ்ந்து கன்னியாக போன ஒரு குழந்தையா, அதுவும் கிடையாது. எது எந்த தெய்வம், அதுக்கு என்ன வீரியோ என்ன சக்தி, அதை பற்றி எல்லாம் நம்ம கவலைப்படக்கூடாது. நம்ம குலதெய்வமா முதல்ல குலதெய்வத்தினோட காலை பிடிக்கணும். காரணம் என்ன அப்படின்னாமா, இந்த குலதெய்வ வழிபாடு அப்படின்றது ரொம்ப தொன்று தொட்டு இருந்து வரக்கூடிய வழிபாடு தான். ஒரு சுய ஜாதகத்தில் குலதெய்வத்தினோட வழிபாடு அருந்து போச்சு அப்படின்னாலே காமிச்சு கொடுத்துரும். குலதெய்வத்தினோட அனுகிரகம் உனக்கு இருக்கா இல்லையா, உனக்கே இப்போ 50 வயசு ஆகலாம், நீ ஜாதகம் கொண்டு வந்தேனம்மா குலதெய்வ அனுகிரகம் இல்லைம்மா அப்படின்னு ராகுனோட நின்ற நிலையை பொறுத்து கண்டுபிடிச்சிட முடியும். கேத்துனோட நிலையை பொறுத்து உனக்கு இஷ்ட தெய்வத்தினோட அனுகிரகம் இருக்கா இல்லையா, நான் மங்கு மங்கு மங்குன்னு சாமி கும்பிட்றேன், எனக்கு இஷ்ட தெய்வத்தினோட அனுகிரகம் இருக்கா இல்லையா கண்டுபிடிச்சிட முடியும் உன்னோட சுய ஜாதகத்தை பொறுத்து. அதை பார்த்து தான் நிறைய ஜோதிடர்கள் சொல்லுவாங்க, அம்மா குலதெய்வத்தினோட சாபம் இருக்குமா, குலதெய்வத்தினோட அனுகிரகமே இல்லை, குலதெய்வத்தினோட தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. குலதெய்வத்தினோட சாபம் இருக்குமா, அது உண்மை கிடையாது. எந்த குலதெய்வமும் தன் குலத்தில் இருக்க மக்களை சாபம் கொடுக்காது. அப்போ ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா அதுக்கு காரணமும் நான் சொல்கிறேன். பொதுவாக இந்த குலதெய்வ வழிபாட்டினோட மகிமை என்ன அப்படின்னா, இப்போ நான் வந்துமா என்னோட ஒரு உதாரணத்துக்கு என்ன வச்சே நான் சொல்கிறேன். எனக்கு வந்து பாருங்கள் இஷ்ட தெய்வம் ஈசன் தான். அப்போ சிவபிரானை நான் உழுந்து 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 கும்பிட்டாலும் சிவபிரான் எனக்கு வந்து ஒரு வரம் கொடுக்கறதுக்கு முன்னாடி, எனக்கு அதுக்கான பலன்களை கொடுக்கறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாராம், எங்கள் குலதெய்வத்தை கூப்பிட்டு கேட்பாராம். இப்போ உதாரணத்துக்கு எங்கள் குலதெய்வம் வந்து ஒரு சொடலை மாடை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சொடலை கூப்பிட்டு கேட்பாராம், ஐயா சொடலை இங்கே வா, உன் குடும்பத்து பொண்ணு என்னை வேண்டு வேண்டு வேண்டுன்னு வேண்டுது, அதுக்கு நிறைய நல்லது செய்யணும்னு நான் நினைக்கிறேன், கொடுக்கட்டுமா செய்யட்டுமா அப்படின்னு கேட்பாராம். ஈசன் எங்கே சொடலை எங்கே இல்லைங்களா? எவ்வளோ பெருந்தெய்வம், இது சிறுந்தெய்வம் இல்லைங்களா? ஆனால் சிறுந்தெய்வமாக இருந்தாலும் ஏன் குலதெய்வம்? அப்போ சுடலையை கூப்பிட்டு கேட்பார். அப்போ சுடலை சொல்லணுமா, குடுயா அப்படின்னு சொன்னாதான் ஈசன் கொடுப்பானா, இல்லைன்னா கொடுக்க மாட்டானா? இதுதான் குலதெய்வத்தினோட ஒரு பெருமை அப்படின்னு சொல்லலாம், குலதெய்வத்தினோட மகிமை. நம்ம என்ன நினைக்கிறோம், அட போயா நான் ஈசனே கும்பிட்றேன், சுடலை போய் என்னத்தை அப்படின்னு நான் நினைக்க கூடாதங்க, புரியுதுங்களா? ஆக இப்போ இப்போ எனக்கு அந்த பிரச்சனை இல்லை. ஏன்னா எங்களோட குலதெய்வம் திருத்தணி ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத முருகப்பெருமான். அதனால் முருகனை கும்பிடலாம், சிவ குடும்பத்தை கும்பிட்டுட்டு முருகனை கும்பிடணும். முருகனை கும்பிட்டுட்டு எந்த ஒரு நல்ல விஷயம்னாலும் முருகனுக்கிட்ட சொல்லணும். அந்த நல்ல விஷயம் முடிஞ்சிச்சுனாலும் நான் முருகனுக்கு போய் நன்றி சொல்லணும். என்னால் முருகன் கோயிலில் போக முடியாது இல்லைங்களா? நான் இருக்கிற எங்கேயோ திருப்பத்தூர், அங்கேருந்து ஏறக்குறைய ஒரு 4 மணி நேரம் நான் ட்ராவல் பண்ணி வரணும். எனக்கு பிரச்சனை இல்லை. வெளிநாட்டில் இருப்பாங்க, அவங்களோட குலதெய்வம் முருகனாக இருப்பார். வெளிநாட்டில் இருப்பாங்க, எங்கேயோ கிராமத்தில் ஒரு குக்கிராமத்தில் அவங்களோட குலதெய்வம் இருக்கும் இல்லைங்களா? அப்போ அவங்க எப்படி வழிபாடு பண்ணுவாங்க? வழிபாடு பண்ணுறதுக்கு வழி இல்லையே. அப்போ குலதெய்வத்தை வழிபாடை விட்டுடுறாங்க. விடுறதுனால என்ன ஆகுது? குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் நடக்குது, நிறைய நல்லது நடக்க மாட்டேங்குது. எவ்வளோ கடவுள் கோயிலுக்கு அவங்க போனாலும், எவ்வளோ யக்ஞைகள் பண்ணாலும், எவ்வளோ வழிபாடு பண்ணாலும் அவங்க குலதெய்வத்தை கேட்குறாங்க. ஆனால் ஒன்று இதில் சொல்லுவாங்க, குலதெய்வம் எப்பயுமே வந்து ஐயா ஈசனே கேட்குறான், ஐயா சுடலை நான் கொடுக்கட்டுமா? ஐயா ஏன் தாராளமாக குடியான்னு காலில் விழுமா குலதெய்வம், பெருந்தெய்வமாக இருந்தால். ஏன்னா என் குலம், என் குழந்தைங்க நல்லா இருக்கணும் அப்படின்றது குலதெய்வத்தினோட ஒரு ஆசையாம். எப்பயுமே அந்த குழந்தைங்க என்னை கும்பிடுதோ கும்பிடலையோ அதை பற்றி பிரச்சனை இல்லை, என் குழந்தைங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு வந்து குலதெய்வம் சொல்லுவோமா. எந்த குலதெய்வமும் கொடுக்காதன்ற வார்த்தை சொல்லாதான். அப்படி இருக்கும்போது இந்த ஜோதிடர்கள்லாம் குலதெய்வம் சாபம் சொல்கிறாங்களேம்மா, அது என்னம்மா அப்படின்ற சந்தேகம் உங்களுக்கு இருக்கு இல்லைங்களா? அது சாபம் கிடையாது. இப்போ ஒரு நாளும் நம்ம குலதெய்வத்தை கும்பிடல அப்படின்னா குலதெய்வம் காத்து கிடக்குமா? நம்ம குழந்தைங்க என்னைக்கு கூப்பிடுவாங்க, நம்ம குழந்தைங்க என்னைக்கு கூப்பிடுவாங்க, ஏம்மா நம்ம குலத்தை காப்பாற்றணுன்ற தெய்வம் நேராக வீட்டுக்குள்ளே வந்துடக்கூடாதா அப்படின்னு கேட்டால், நிறைய குடும்பத்தில் வந்து பாருங்கள், ஒரு குடும்பத்துக்கு கெட்டது செய்யணும் அப்படின்னா குலதெய்வத்தை கட்டிடுவாங்க. குலதெய்வத்தால் வர முடியாது. நீ உருகி வழிபாடு பண்ணால் மட்டும்தான் அதால் வர முடியும். அப்போ நீ உருகி வழிபாடு பண்ணலன்னா அது எப்படி வரும்? தூரம் வந்து கஷ்டப்படும். ஐயோ நம்ம குழந்தைங்கள நம்மளால் வந்து பார்த்தியானா நல்லது செய்ய முடியலையே, குழந்தைங்க இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு. ஆக அந்த மாதிரி கட்டின குடும்பம் எத்தனையோ நாங்கள் பார்த்துருக்கோம். அது வந்து கட்டுண்டு கிடப்பாங்க. பொதுவாக தெய்வங்கள் அத்துணை பேரும் கட்டுண்டு கிடப்பாங்க. மந்திரங்களுக்கு அதே மாதிரி சில சக்திகளுக்கு கட்டுண்டு கட்டுறது கிடக்கிறது உண்மைதான். அதுதான் பெருந்தெய்வங்களே கிராணத்தில் கட்ட முடியும் அப்படின்றது உண்மை. அதனால தான் கிராணம் போது எல்லாரும் இறை வழிபாடு செய்யுங்க, வெளியே போய் சுத்தின்னு இருக்காதீங்க அப்படின்னு சொல்கிறது உண்டு. சரி, அப்போ இந்த குலதெய்வம் என்ன பண்ணும்? அழுமா, ஐயோ நம்ம குழந்தைங்க நம்மளை வந்து கும்பிட மாட்டேன்றாங்களே அப்படின்னு வருத்தப்படுதுங்க பற்றியா. அந்த வருத்தம் தான் நமக்கு சாபமாக நிற்கிது அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக பித்ரு சாபம் இருக்குது, குலதெய்வ சாபம் இருக்குது அப்படிம்பாங்க. பித்ருக்களும் நம்மளுக்கு சாபம் விட மாட்டாங்க. ஐயோ என் குழந்தைங்க எங்களை மறந்துட்டாங்களே, நம்மளுக்கு பசி எடுக்குதே, தாகம் எடுக்குதே, எள்ளும் தண்ணியும் கொடுக்க மாட்டேன்றாங்களே அப்படின்னு அவங்க பசியோடு வருத்தப்படுறாங்க பார்த்தீங்களா. அதுதான் நமக்கு சாபமாக நிற்கிது, பித்ரு சாபமாக நிற்கிது. அதே மாதிரி குலதெய்வத்தை நம்ம வழிபாடு பண்ணாமல் அது வருத்தப்படுது பார்த்தீங்களா, அந்த குலதெய்வத்தினோட வருத்தம் தான் நம்மளுக்கு சாபமாக நிற்கிது. புரியுதுங்களா? ஆக நம்ம குலதெய்வ வழிபாடு அப்படின்றது பண்ணணும். இந்த குலதெய்வ வழிபாடு பண்ணுறதுக்கு எளிமையான ஒரு முறை தாம்மா பிடிமண் வழிபாடு. அந்த பிடிமண் வழிபாடை பற்றி பலவிதமான ஒரு தப்பான கருத்துக்களும் சமூக வலைத்தளத்தில் பரவி வரதான் செய்து, அது உண்மை கிடையாது. சரி, இப்போ நம்ம பதிவுக்குள்ளே வரலாம். நம்ம இப்போ தான் அந்த கேட்ட கேள்விக்கான பதில் சொல்ல போகிறேன் நான், இல்லைங்களா? அவ்வளோ பெரிய உங்களுக்கு விளக்கம் கொடுத்துட்டு தான் சொல்கிறேன், அதனோட மகிமை உங்களுக்கு சொல்கிறதுக்காக. இப்போ நம்ம பிடிமண் வழிபாடு அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? இப்போ நீங்கள் அமெரிக்காவில் இருக்கீங்க, உங்களோட குலதெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கிராமத்தில் முனீஸ்வரன் தான் உங்கள் குலதெய்வம். அந்த குலதெய்வம் வந்து முனீஸ்வரன் என்ன பெரிய கூரையோட பெரிய ஒரு கோயிலோடவா இருக்காரு? சில இடம் தான் பெரிய கோயிலோட இருக்காரு, நிறைய இடத்துல அவர் ரொம்ப சாமானியமாக தான் சாதாரணமாக தான் உட்காந்துட்டு இருப்பார் இல்லையா? அப்போ நீங்கள் அவரை வரீங்க, வழிபாடு பண்ணுறீங்க, உங்கள் குலவிழக்க பிரகாரம் நீங்கள் வழிபாடு பண்ணலாம். நாங்கள் வந்து பாருங்கள், ஆடு வெட்டுவோம், கோழி வெட்டுவோம், அது உங்கள் சௌரியம். நாங்கள் வந்து சக்கரை பொங்கல் வைப்போம், எலுமிச்சம்பழம் மட்டும் வெட்டுவோம், பூசணிக்காய் மட்டும் வெட்டுவோம், அது சைவமார்கள் செய்யறது. உங்கள் குல வழக்க பிரகாரம் நீங்கள் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள். வழிபாடு பண்ணிட்டு குலதெய்வத்துக்கிட்ட வேண்டிக்கோங்க, ஐயா உன்னோட இடத்துலேருந்து ஒரு பொடி மண்ணை எடுத்துகிட்டு போகிறேன், அந்த மண்ணோடவே நீ வா எங்கள் வீட்டுக்கு, எங்கள் வீட்டில் வந்து நிரந்தரமாக இரு. ஒத்த வார்த்தை சொன்னால் போதும், உங்கள் குலதெய்வம் உங்கள் பின்னாடியே ஓடோடி வரும். புரியுதுங்களா? ஒரு படி மண் எடுத்துக்கோங்க. அது எடுக்கிற முறை வந்து எப்படின்னா, ஒரு குடும்பத்தில் 4 பேர் இருக்காங்கன்னா 4 பேரும் வந்து குலதெய்வத்தை வழிபாடு பண்ணி பொங்கல் வச்சு குல வழக்க பிரகாரம் வழிபாடு பண்ணிட்டு குலதெய்வத்தினோட அனுகிரகத்தோட ஒரு அனுமதியோடு அவர்கிட்ட சொல்லிட்டு நம்ம எடுக்கணும். பிடிமண் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு அத்துணை பேரும் சேர்ந்து அத்துணை பேரும் கொஞ்சம் கொஞ்சம் மண் எடுத்து ஒரு பிடிமண் எடுத்து அந்த குடும்ப தலைவி தன்னுடைய முந்தானையில் அதை வாங்கிக்கணும். வாங்கிட்டு அதை முடிச்சு போட்டு வீட்டுக்கு எடுத்துன்னு போயிடணும். நீங்கள் ஃப்ளைட்டில் போவீங்க அப்படின்னா வீட்டுக்கு போயிட்டு அதை வந்து ஒரு பாக்ஸில் போட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுங்க. எடுத்துகிட்டு போயிட்டு முன்னால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வாழை இலையில கொட்டி வச்சிடணும். கொட்டி வச்சுட்டு அதில் கொஞ்சமாக கோமியம், மஞ்சள், குங்குமம் அப்படியே போட்டு லைட்டாக கொஞ்சோண்டு குங்குமம் போட்டு அதை வந்து இது பண்ணி விட்டுடணும். பிசைஞ்சு அப்படியே ஆற வச்சிடணும். மறுநாள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் குலதெய்வம் ஆண் தெய்வமாக பெண் தெய்வமாக அவங்களுக்கு ஒரு விருப்பமான நிறம் அப்படின்றது இருக்கும் இல்லைங்களா, அந்த நிறம் எடுக்கலாம். இல்லைம்மா எங்களுக்கு அதெல்லாம் தெரியல அப்படின்னா பொதுவாக எடுக்கிறதுனா மஞ்சள் கலர் துணி, மஞ்சள் துணியில் அந்த மண்ணை போட்டுட்டு அதில் வந்து பாருங்கள் ஒரு நாயுருவி வேர், நாயுருவி வேர்லாம் எங்களுக்கு கிடைக்காதுமா, அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒத்த ரூபா நாணயம், 5 ரூபா நாணயம், 10 ரூபா நாணயம் ஒன்று இல்லை ஒத்தப்படையில் 3 போட்டுக்கலாம். போட்டுட்டு அதோடு வந்து பாருங்கள் நல்ல உள்ள பச்சை கற்பூரம் போட்டுட்டு ஒரு 4 ஏலக்காய் 4 கிராம்பு போட்டுட்டு நம்ம அதை முடிச்சு போட்டுடணும். முடியும் அப்படின்னா நம்ம அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வசம்பு போடலாம், அதே மாதிரி நாயுருவி வேர் போடலாம். முடியாதுன்னா இது மட்டுமே போதும். அதை முடிச்சு கட்டிடுங்க. முடிச்சு கட்டிட்டு வீட்டினோட தலைவாசல் இருக்குது பார்த்தீங்களா, தலைவாசலில் ஆணி அடிக்கக்கூடாது. தலைவாசலுக்கு மேலே ஆணி அடிக்கணும். மேலே ஆணி அடித்து அவரை வந்து அந்த குலதெய்வத்தை நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த முடிச்சே நம்ம குலதெய்வமாக பாவிச்சு அது வந்து மாட்டிடுறோம். மாட்டிட்டு டெய்லியே வந்து தினமுமே நம்ம காலையில் மாலையில் 2 நேரமும் விளக்கேற்றணும், தூப தீபம் காமிக்கணும். முடியலன்னா ஒரு நேரமாவது காமிங்க. காமிக்கும் போது அந்த தூபம் தீபம் பூ நெய்வேத்தியம் எல்லாம் அந்த குலதெய்வத்துக்கும் நீங்கள் பண்ணணும். வாரத்தில் ஒரு முறை தினம்தோறும் தூப தீபம் காமிச்சுக்கோங்க. வாரத்தில் ஒரு முறையாயினும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், வீட்டில் ஒரு 6 வாழைப்பழம் வச்சுடுங்க. குலதெய்வத்துக்கு அப்படின்னு வழிபாடு நம்ம என்ன பண்ணோம், ஒரு 6 வாழைப்பழம் வச்சு மாதத்தில் ஒரு முறை நம்மளால் செய்ய முடியாதா? குலதெய்வத்துக்கு விருப்பமான நாள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த 4 6 வாழைப்பழம் வைங்க. 6 வாழைப்பழம் வச்சு குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஏற்கனவே பிடிமண் அங்கே இருக்குது, குலதெய்வத்தை நினச்சி அவருக்கு வந்து இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சுடலமாட சாமி இல்லை முனீஸ்வரன் வச்சுக்கோங்களேன், முனீஸ்வரனுக்குன்னு மந்திரம் இருக்குது இல்லைங்களா, அதை சொல்லிவிட்டு நீங்கள் வந்து பாருங்கள் நிவேதனம் பண்ணிவிட்டு அந்த வாழைப்பழத்தில் 6 வாழைப்பழத்தில் 2 நீங்கள் சாப்பிட்டுட்டு மீதி 4 கொண்டு போய் பசுக்கு கொடுங்க. எளிமையான வழிபாடு. குலதெய்வத்தினோட அத்துணை அனுகிரகங்களும் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் தினம்தோறும் நம்ம வழிபாடு பண்ணும்போது அந்த குலதெய்வத்துக்கு அந்த மூட்டையை தான் நம்ம குலதெய்வம் பாவிச்சுக்கிறோம். அவருக்கு தூப தீபம் கற்பூரம் காமிச்சுக்கு, அவ்வளோதான். இது பண்ணிங்களானாலே போதும், குலதெய்வத்தினோட பரிபூர்ண அனுகிரகம் அப்படின்றது நடக்கும். குலதெய்வத்தினோட பரிபூர்ண அனுகிரகம் இருக்குது அப்படின்னாலேம்மா நம்மளுக்கு வந்து பாருங்கள், பிள்ளைங்களுக்கு கல்வியில் தடை இருக்காது. பெருத்த நோயினால் படுத்த படுக்கையாக நம்ம இருக்க மாட்டோம். எல்லாமே இருக்குது, மனசில் பெருசாக நிம்மதி இல்லைம்மா, சந்தோஷம் இல்லைம்மா, எதையோ பறி கொடுத்தா மாதிரி இருக்குது அப்படின்ற விஷயம் இருக்காது. குடும்பத்தில் எப்போ பாரு நாங்கள் வந்து தூங்காமல் கஷ்டப்படுறோம், இல்லை எங்கள் கணவர் தூங்காமல் கஷ்டப்படுறார் அப்படின்ற விஷயம் இருக்காது. பிள்ளைங்க ஒன்று கூட சொல் பேச்சு கேட்க மாட்டேங்குதுமா இப்படின்ற விஷயமும் இருக்காது. ஆக இந்த மாதிரி பல விஷயம் நம்ம சொல்லிகிட்டே போகலாமா. குலதெய்வ அனுகிரகத்தினால அத்துணையும் காணாமல் போகும் அப்படின்றது நம்பிக்கை. நம்பிக்கை மட்டும் இல்லை, நிதர்சனமான உண்மை. பல ஆன்மீகவாதிகள் சொல்லக்கூடிய கருத்தும் இதுதான். அம்மா குலதெய்வத்தை கும்பிடுங்கம்மா, குலதெய்வத்தை கும்பிடுங்கம்மா அப்படின்னு நாங்கள் தலைப்பாடாக அடிச்சுப்போம். நிறைய பேர் சொல்லுவாங்க, அம்மா எங்களுக்கு குலதெய்வமே தெரியலம்மா அப்படின்னு. ஜாதகத்தை பார்த்து குலதெய்வத்தையும் கண்டுபிடிக்க முடியும். தெரியாதவங்க கண்டுபிடிச்சிக்கோங்க. வாழ்த்துக்கள்.